அஸ்ஸலாமு அலைக்கும். எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு நாங்க நேசிக்கிற ஒருத்தர்கிட்ட ஒரு மெசேஜ் வருது. அந்த மெசேஜை வந்து நாங்க எப்படி ரிசீவ் பண்ணுவோம், எவ்வளோ அன்போடு அவங்க என்ன அனுப்பிக்கிறாங்க, அவங்களும் எங்களை நேசிக்கிறாங்க, நாங்களும் அவங்கள நேசிக்கிறோம். ஸோ அந்த மெசேஜ் வந்து ஷுவரா எங்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய மெசேஜாக தான் இருக்கும்னு நாங்கள் நம்புறோம். அது இருக்குதா இல்லையான்றது வேற விஷயம், ஆனால் நம்புறோம். ஆஹ் அப்படி நாங்கள் அதை எக்ஸ்பெக்ட் பண்றோம் அவங்கள்ட்ட இருந்து. அந்த அதை வந்து நாங்கள் மிச்சம் எக்ஸைட்மெண்ட்டோட அந்த மெசேஜை நாங்கள் ஓப்பன் பண்ணி பார்ப்போம் என்ன. ஆனா இப்ப இது நாங்க மிச்சம் நேசிக்கிற இந்த உலகத்து உறவுகள், நிலை இல்லாத உறவுகள், அவங்க உண்மையாவே எங்களை நேசிக்கிறா இல்லையான்னு கூட எங்களுக்கு தெரியாது. அவங்க எங்களுக்கு என்ன செய்வாங்க செய்ய போறாங்க எதுவுமே எங்களுக்கு தெரியாது. அப்ப அப்படியான உறவுகள்ட்ட இருந்து நாங்க மெசேஜ் வரக்குள்ள, எங்களோட அன்புக்குரியவங்கள்ட்ட இருந்து நாங்க மெசேஜ் ஒரு ஒரு செய்தி ஒன்று நாங்க ரிசீவ் பண்ணக்குள்ள, ஒரு மெசேஜ் ஒன்று நாங்க ரிசீவ் பண்ணக்குள்ள எங்களுக்கு அவ்வளோ ஒரு எக்ஸைட்மெண்ட், அவ்வளோ ஒரு ஆனந்தம், என்ன இந்த மெசேஜ்ல இருக்கும்னு சொல்லி உடனே அதை ஓப்பன் பண்ணி, அது தெரியாத மொழியில அனுப்பியிருந்தா கூட, எங்களுக்கு புரியாத சமிஞ்சைகள் அனுப்பியிருந்தா கூட, அதை எப்படி சரி அதை புரிஞ்சுக்கொள்ளணும்னு சொல்லி ஆர்வம் எங்களுக்கு இருக்கும். ஆனா இதே எங்களை படைச்ச ரப்பு, எங்களோட தாயை விட இத்தனை மடங்கு எங்களோட இரக்கமான ரப்பு எங்களுக்கு அனுப்பிக்கிற செய்தி தான் என்ன, அல் குர்ஆன். இந்த அல் குர்ஆன் செய்தியை வந்து நாங்க எப்படி பாக்குறோம்? ஆஹ் அதை வந்து ஆஹ் அதை நாங்க அல் குர்ஆன் செய்தியை நாங்க பாக்குற ஆசை எங்களுக்கு எப்ப வரும்டா, நாங்க எப்ப அல்லாஹ்வை நேசிக்கிறோமோ, அந்த செய்தி அனுப்பினவனை நேசிக்கிறோமோ, அப்பதான் எங்களுக்கு அதுக்கான ஆர்வம் ஏற்படும். அதை நாங்க எப்படி எப்படி அதை ஓபன் பண்ணி பார்ப்போம், அந்த எக்ஸைட்மெண்ட், அந்த ஆர்வம், இதுல என்ன சொல்லிக்குது, ஒவ்வொரு வரியும் நாங்க ஏற்று நடக்கிறதுக்கு எங்களுக்கான ஆர்வம் எப்ப வரும், நாங்க அல்லாஹ்வை லவ் பண்ண கொள்ள. அப்ப அந்த லேக் ஆஃப் லவ், அல்லாஹ் மீதான எங்களோட இரக்கம் எப்ப குறையுதோ அப்பதான் நாங்க இந்த குர்ஆனை விட்டு தூரமாகுவோம். அப்ப குர்ஆனை நேசிக்கிறதும் அல்லாஹ்வை நேசிக்கிறதும்ன்றது வித்தியாசமான வேறுபாடான ஒரு விஷயம் அல்ல. நான் அல்லாஹ் ரசூலை நேசிக்கிறேன், நான் எனக்கு குர்ஆன்ல இருக்கிறத விளங்கிக் கொள்ள டைம் இல்ல, எனக்கு தேவை இல்லை, குர்ஆன்ல இருக்கிறத எனக்கு அறிஞ்சிக்கொள்ளணும்ன்ற எக்ஸைட்மெண்ட் இல்ல, என்ன இதுல சொல்லிக்கிற, இதுல அதிசயங்கள் என்ன, ஆஹ் என்ன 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 மனசுக்கு எந்த வாழ்க்கைக்கு அவங்க என்ன தந்திப்பாங்கன்றத எங்களுக்கு தெரிஞ்சுக்கொள்ள வேண்டிய எக்ஸைட்மெண்ட் இல்லை அப்படின்னு நாங்க நினைக்கிறோம்டா. எங்களுக்கு இருக்கிற அன்பை நாங்க மீள் பரிசீலனை செஞ்சு பார்த்துக்கொள்வோம். குர்ஆனை அழகா ஓதணும்னு நினைக்கிறாங்க நிறைய பேரு. எப்படி தஜ்வீத் ரூல்ஸை கற்றுக்கொண்டு ஓதணும், அது கூட ஒரு வகையில நேசம் தான். அல்லாட வேதத்தை அழகான முறையில ஓதணும்னு நினைக்கிறதும் ஒரு நேசம் தான். ஆனா அதையும் தாண்டி அந்த லவ், அந்த எக்ஸ்ட்ரீம் லவ் தான் அந்த குர்ஆன்ல என்ன இருக்கிறன்றதை தேடி படிக்க வைக்குது. அப்ப நாங்க அல்லாஹ்வை எந்த அளவு நேசிக்கிறோம்ன்ற அந்த நேசத்தோட ரேஷியோ தான் குர்ஆனை விளங்கணும்ன்ற ஆசைய, அந்த குர்ஆனை புரிஞ்சுக்கொள்ளணும்ன்ற தேவை எங்களுக்குள்ளுக்கு ஏற்படுத்தும். அந்த உந்து சக்தியா இருக்கிறது வந்து அந்த அன்பு தான், இறை அன்பு தான். ஸோ நாங்க எங்களுக்குள்ளுக்கு இறை அன்பு இருக்கிறேன்னு நாங்க சொல்லிக்கொள்றோமாக இருந்தா கட்டாயம் நாங்க என்ன இருக்கணும், எங்களுக்கு கட்டாயம் நாங்க குர்ஆனை விளங்கணும்ன்ற ஆர்வம் எங்களுக்கு இருக்கணும். குன்தும் துஹிப்பூனல்லாஹ ஃபத்தபிஊனி யுஹ்பிபுக்குமுல்லாஹ். நீங்க அல்லாஹ்வை நேசிக்கிறேன்னு சொன்னா என்னைய பின்பற்றுங்கோ, அல்லாஹ் உங்களைய நேசிப்பான் என்று சொல்ற அந்த குர்ஆன் வசனத்தை போல நாங்க அல்லாஹ்வை நேசிக்கிறேன்டா குர்ஆனை நேசிக்கணும். அதுக்கு அடுத்ததாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வாழ்க்கை வழிமுறையை நாங்க நேசிக்கணும். அந்த ஹதீஸை, அந்த சுன்னாவை நாங்க பின்பற்றி நடக்கணும். குர்ஆனை அதிகம் அதிகமாக விளங்கி கொள்றதுக்கான பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா எனக்கும் உங்களுக்கும் தரணும்னு நான் கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.